ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் பாராட்டில் நிலையாக இருத்தல் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். மக்கள் நாம் யார், நாம் என்ன செய்கிறோம் என்று பாராட்டும் போது அவர்கள் நம்மை பற்றி சொல்வதெல்லாம் உண்மை கிடையாது. அவர்கள் உண்மையில் நம்மிடம் நல்லதை காணும் அவர்களின் பண்பை வெளிப்படுத்துகிறார்கள். இது அவர்களின் கருத்து, அவர்களின் உணர்வு. இது மாறவும் செய்யலாம். அவர்களுடைய வார்த்தைக்கு நாம் நன்றி சொல்லலாம். ஆனால் அதை மனதில் தூக்கி கொண்டு போகக்கூடாது. பாராட்டுக்கு மயங்கக்கூடாது. உங்களுடைய சமூக ஊடகத்தின் பதிவு மிகவும் குறைவான லைக்கை பெறுகிறது. வார இறுதியில் வேலை திட்டத்தில் நீங்கள் கொடுத்த உழைப்பிற்கு உங்களுடைய குழு தலைவர் உங்களை பாராட்டவில்லை. உங்களுடைய குடும்பம் உங்களின் அக்கறை மற்றும் அன்பை அரிதாகவே ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த விஷயங்கள் உங்கள் ஊக்கத்தை குறைக்கின்றதா? பாராட்டு அவசியம் தேவை என்று உணர்கிறீர்களா? பாராட்டை பெறுவது என்பது ஒன்று, அதை கேட்பது முற்றிலும் வேறு. பாராட்டு மாறுதலுக்கு உட்பட்டது. ஒருவர் நம்மை பாராட்டினால் இன்னொருவர் குறைத்து பேசவும் செய்வர். பாராட்டிற்கு அடிமையாகுவது நமது வாழ்க்கையின் முடிவுகளை பாதிக்கும். நாம் மக்களை ஈர்ப்பதற்காகவே எப்போதும் செயல்படுவோம். ஒருவர் நம்மை பாராட்டுகிறார் என்றால் அது நம்மிடம் உள்ள நல்லதை பார்க்கும் அந்த மனிதரின் அழகான ஆளுமைத்தன்மையை பிரதிபலிக்கின்றது. எனவே பாராட்டு என்பது அதிகம் அவர்களை பற்றியதே அன்றி நம்மை பற்றியது அன்று. இந்த புரிதல் நம்மை நிலையானவராகவும் பணிவானவராகவும் இருக்க உதவுகின்றது. இது நமது அகங்காரத்திற்கு சோதனை வைக்கின்றது. பாராட்டை எடுத்துக்கொள்ளவும் வேண்டாம். இதற்கு பதிலாக இறைவனுக்கு நன்றி கூறி அந்த பாராட்டை அவரிடம் அர்ப்பணம் செய்ய வேண்டும். எனவே உங்களை பாராட்டும் மனிதருக்கு பணிவுடன் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் ஒரு பணிவான ஆத்மா என்று எப்போதும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மேலும் பணிவின் சொரூபமாக இருங்கள். ஒவ்வொருவர் மீதும் அன்பையும் அக்கறையையும் பரப்பிக் கொண்டிருங்கள். உங்களுடைய நடிப்பின் பாகங்களையும் பொறுப்புகளையும் உண்மையாக கவனித்துக் கொள்ளுங்கள். மக்கள் உங்களுடைய குணங்கள் மற்றும் திறமைகளால் மகிழ்ச்சி அடையும் போது உங்களை பாராட்டுவார்கள். ஆனால் நீங்கள் சுயநலமில்லாமல் செய்கிறீர்கள், மேலும் அங்கீகாரத்திற்காக செய்யவில்லை. எனவே நீங்கள் செய்ததற்கு கிடைக்கும் பாராட்டில் பாதிக்கப்படவும் வேண்டாம், உணர்ச்சி வசப்படவும் வேண்டாம். நீங்கள் உங்களுடைய உண்மையான சுயத்தில் நிலைத்திருங்கள். நீங்கள் பாராட்டப்படும் ஒவ்வொரு நேரமும் உடனடியாக நான் இறைவனின் கருவி என்பதை நினைத்து கொள்ளுங்கள்.
அதை செய்ய நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள். பிறர் அதை பெற்றுக்கொள்ள விதிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் அந்த காட்சியில் பங்கெடுத்து கொள்ளும் பாக்கியசாலி நீங்கள். நீங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். பாராட்டை இறைவனிடம் அர்ப்பணியுங்கள். அந்த வாய்ப்புக்காக மனிதர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். மேலும் மக்களிடம் அவர்கள் தரும் பாராட்டு அவர்களின் நல்ல தன்மையின் எதிரொலி, அவர்களுடைய பிறர் நலத்தை கவனிக்கும் பண்பை வெளிப்படுத்துகிறது என்று கூறுங்கள். பாராட்டும் போது நிலையான மனநிலையில் இருங்கள். அதை எதிர்பார்க்கவும் வேண்டாம், ஏற்றுக்கொள்ளவும் வேண்டாம். அப்போது அது உங்களை பாதிக்காது. பணிவை உங்களுடைய வாழ்க்கையின் முறையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.